என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த பதிவு யாருக்காக அப்படின்னா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ அவர்களுக்கு தான் இந்த காணொளி. அதாவது சமீபத்தில் நேற்று ஒரு காணொளி வந்து அதிகமாக முகநூல் தளங்களில், வாட்ஸ்அப் தளங்கள்லாம் வைகோவோட வீடியோ போட்டு கடுமையாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் குறிப்பாக வாட்ஸ்அப்பில் தான் கடுமையாக வந்து அவர் வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து கண்டனம் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து சோசியல் மீடியாக்களில் பொதுத்தளங்களில் கண்டனம் தெரிவிப்போம் அப்படின்னு தான் இந்த பதிவு வந்து பதிவு செய்கிறேன். நேற்று அவர் வந்து அக்டோபர் 30 பசும்பொன்னுக்கு போன வைகோ பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது பசும்பொன்னை சுற்றி உள்ள தாழ்த்தப்பட்ட தலித் தேவேந்திர மக்களை உழுதவருக்கே நிலத்தை கொடுத்த தலைவர் அப்படின்னு சொல்லி என் முத்துராமலிங்க தேவர் வந்து சொல்லியிருந்தார். அதாவது ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க. இவர் எந்தெந்த கட்சிக்கெல்லாம் போகிறாரோ அந்தந்த கட்சியெல்லாம் விளங்காம தான் இருக்குது. அப்படி தான் பாவம் கேப்டனே ஓச்சு கட்டினால் தான் இந்த வைகோ. என்ன இவர் இந்த தலித்துன்னு சொல்கிறார் இல்லையா, இவர் வந்து முன்னாள் தலித். இவரே வந்து தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வந்தேரி கூட்டம். என்ன அவர் சாதி பேரை சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. என்ன பாவம் அந்த மக்கள் வந்து வேதனைப்பட்டுறக்கூடாதுல்ல, அதுக்காண்டி வந்து பார்க்குறேன். நீக்கினே பொழைக்க வந்த ஆள் நீ என்ன எங்கள் ரெண்டு சமூகத்துக்குள்ள தேவையில்லாத ஒரு வேலையை வந்து பார்க்குறேன். பசும்பொன்னுக்கு வந்தோமா அவரோட நினைவிடத்தில் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தாமா அப்படின்றதோட போயிருக்கணும். இத்தனை தலைவர்கள் வரும்போது எல்லாருமே கடந்து போகும்போது வேறு வேறு விஷயங்களை பற்றி பேசும்போது வைகோ மட்டும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய கோமியத்தை குடிப்பதற்கான காரணம் என்ன? அதான் என்னோட கேள்வி. நீ வந்து பார்த்த, அதாவது உழுதவருக்கே நிலத்தை சொந்தம்னு வந்து இன்ன வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து நிலம் வச்சிருக்காரு, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படித்தானே? எங்க ஏதோ ஒத்த இடத்த காட்டு, ஒரு பத்திரத்தை காட்டு பார்ப்போம். நீ சரியான ஆண்மகன், ஒரு ஒத்த பத்திரத்தை காட்டு, இந்த பார் இவரோட நிலத்தில் இந்த இன்ன வரைக்கும் இவங்க வச்சிருக்காங்க, ஏதோ ஒத்த ஆதாரத்தை காட்டு, அதுக்கப்புறம் என்ன நாங்கள் சொல்கிறோம்? பசும்பொன்னை சுற்றி உள்ள கிராமங்களில் உழுதவருக்கு நிலத்தை கொடுத்தாரா? அங்கே என்ன இந்த பட்டியல் பிரிவுக்குள்ள இருக்கிற சாதி மட்டும்தான் இருக்குதா, இல்லை தேவேந்திர குல வேளாளர் மட்டும்தான் இருக்கானா? வேற எந்த சாதியுமே கிடையாதா? வேற எந்த சாதியுமே கிடையாதா? உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். என்ன ஏன்னா வந்து காசுக்கு எதை சொல்கிறது, அவ்வளோ அருவருப்பாக இருக்குது. பாவம் அப்பேற்பட்ட கேப்டனே ஓச்சு அவருடைய இதையே கெடுத்தால் தான் உங்களை போன்ற ஆள். வாயில் வயசுக்கு மூத்தாளாக போயிட்டீங்க, இல்லைன்னா வேறு மாதிரி வருது. இல்லை தெரியாமல் தான் கேட்குறீங்க. அதாவது பசும்பொன்னுக்கு வந்தோமா, சாமியை கும்பிட்டோமா, போனோமான்னு போக வேண்டியதானே. அதை விட்டு இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட கோமியத்தை குடிக்கிறதுல என்ன உங்களுக்கு இது இருக்குன்னு கேட்குறேன். இது எதுக்கு அங்கே ஒப்பிட்டு பேசணும்? அத்தனை தலைவர் அங்கே வந்து போகிறாங்க, யாரும் அந்த நிலத்தை பற்றி பேசுகிறாங்களா?
பல முறை வந்து இதே சோசியல் மீடியாக்களில் நாங்கள் வந்து அது சம்மந்தமாக வெளிப்படையாக காணொலியெல்லாம் வெளியிட்டிருந்திருக்கோம். சரியா? 32 கிராமங்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ இல்லை தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு கொடுக்கலை, தாரவாத்து கொடுக்கலை. 38 கிராமமோ 32.5 கிராமமோ எல்லாத்துலேயும் எல்லா சமூகமும் இருக்குது. அப்படி பார்த்தா எல்லா சமூகத்தையும் தான் கொண்டாடணும், எல்லா சமூகத்துக்கும் தான் சொல்லணும், ஒரு சமூகத்தை மட்டும் குறிப்பிடாதீங்க. அந்த பேச்சு என்பது தற்கூரித்தனமான பேச்சாக இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு நிலம் கொடுத்தோம் சொல்கிற ரெண்டே ரெண்டு குடும்பமார்களுக்கு தான் கொடுத்தது. அந்த குடும்பமார்களுக்கு கொடுத்த நிலத்தையும் அவங்க வந்து ஏதோ கட்டணம்னு வந்து அந்த நிலத்தையும் வாங்கிட்டதா வந்து சொல்லி இதே பசுமண்ணில் போய் கலாய்வு பண்ணி 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மூவேந்தர் மீடியாவில் நாங்கள்லாம் வீடியோ போட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சென்னையில் உட்காந்துக்கிட்டு இங்கே தென் மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, அதுக்கான ஆதாரமும் பார்த்ததும் கிடையாது. அறவேக்காடுத்தனமாக ஏதோ 4 மைக்கை முன்னாடி வச்சா போதுமா, என்ன வேணாலும் பேசிடலாமா? வைகோவுக்கு என்ன அறிவு இருக்குது? இது வரைக்கும் ஓட் பேங்க், அதாவது வைகோவுக்கு இவ்வளோதான் இருக்குன்னு எங்கேயாவது காட்ட முடியுமா? எங்கிட்டாவது ஒரு வக்கட்டு அண்டி பொழைச்சி தான் வாழ்ந்தாகணும். இல்லை எவ்வளோதான் ஸ்ட்ரென்த் இருக்கீங்க உங்களில். இங்கே தேவையில்லாமல் எங்கள் தமிழர்களுக்குள்ள ஒன்றை மாதிரி வந்தேறி கூட்டம் ஏன் தேவையில்லாமல் சிக்கலை இருக்கிற? இத்தனை பேர் வந்துட்டு போனாங்க, இத்தனை தலைவர்கள் வந்து அங்கே வந்துட்டு போனாங்க, யாராவது இதை பற்றி பேசுனாங்களா? வருஷம் வருஷம் அதை எப்படி யாராவது ஒரு சில தற்கூரியெல்லாம் இந்த மாதிரி வந்துடுறீங்க? தேவையில்லாமல் நாங்கள் இந்த மாதிரி வந்து உங்களை மாதிரி ஆளெல்லாம் வந்து நாங்கள் கடுமையாக வந்து பேசணும், அப்படித்தானே? 32.5 கிராமம் அப்படின்னா அந்த கிராமத்தில் ஒன்லி தேவேந்திரன் தான் இருக்கிறானா? அங்கே இந்த 32 கிராமங்களில் தேவேந்திரன்ட்ட மட்டும்தான் அந்த நிலம் இருக்குதா? அவரோட நிலம் இருக்குதா? ஆய்வை பண்ணி ஆதாரத்தை போடு. அதை விட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் ஃப்ராடுத்தனமாக வந்துட்டு ஏதாவது மைக்கில் பேசிகிட்டு இருக்கிறது, எங்களுக்குள்ளே ஏதாவது சண்டையை ஒட்டி விடுறது, இதே தான் வேலையா உங்களுக்கு? நீ வந்து அரசியலில் பொழைக்கிறதுக்கு நாங்கள் கிடைச்சோமா? எதன் அடிப்படையில் வந்து உழுதவருக்கே நிலம் சொந்தம்னு இன்னைக்கு ஆகிப்போச்சு. யார் வச்சிருக்கா நிலம்? நாங்கள் இதே பசும்பொன்னில் கலாய்வு பண்ணி அந்த மக்கள்கிட்ட கேட்டு போட்டோம். இல்லை அதை வாங்கிட்டாங்க அப்படிலாம் வந்து கிடையாது அப்படின்றத அவங்களே அந்த கிராமத்தை சார்ந்த பசும்பொன்னில் 400 தலைக்கட்டு இருக்குது தேவேந்திர குல வேளாளர் சமூகம். என்ன நாங்கள் அந்த இடத்துல கலாய்வு பண்ணியிருக்கோம். நீ எங்கேயாவது உக்காந்துக்கிட்டு ஏதோ ஆடிக்கு ஒன்றா அம்மாசைக்கு ஒரு நாள் வர வேணா கதையா? அக்டோபர் 30 தோணுனா வர்றது, தோணலாம் வாய்ப்பு இல்லைன்னா அங்கிட்டே மாலையை போட்டுறது, வந்துட்டு ஏதாவது வந்த இல்லை எத்தனை பேரோட்ட வந்த அதையாவது உன் வண்டியில் வந்து ஆளையாவது காட்டு பார்ப்போம். இதுக்கு பேருக்கு ஒரு கட்சி, போகிற எந்த கட்சியிலலாம் கூட்டணிக்கோ அந்த கட்சியில் விளங்காமல் போகிறது. இங்கே வந்துட்டு என்ன தேவையில்லாத இந்த பேச்சு. இதில் நம்ம சமூகத்தில் உள்ளாலாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகநூலில் கண்டனம் தெரிவிக்கிறத விட வாட்ஸ்அப்பில் கண்டனம்லாம் பயங்கரமாக இருக்குதப்பா. வாழ்த்துக்கள் உங்களுக்கெல்லாம், ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். இந்நேரம் அனைத்து பகுதியிலுமே இந்த வைகோவை கண்டித்து வால் போஸ்ட் ஒட்டிருக்கக்கூடாதா ஒவ்வொரு கட்சி இயக்கம் சார்ந்து?
கட்சியை பற்றி பேசலை, தலைவர்களை பற்றி பேசலை, இல்லை இயக்கத்தோட தலைவர்களை பற்றி பேசலை, இல்லை அதனால் கடந்து போகிறீங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இந்த சமூகம் இப்படியே நம்ம கடந்து போக போக தான் வந்தேன் போனவெல்லாம் எவன் புதுசாக கட்சி இயக்கம்னு தொடங்குறான்னா எல்லாமே இந்த சமூகத்தை எதிர்த்து இந்த சமூகத்தை பேசி வளர்றான். மேடை கிடச்சா போதும்னு நம்மளை அவ்வளோ தரக்குறவா பேசுகிறான். என்ன காரணம் தெரியுமா? இப்படி தான் நம்ம கடந்து கடந்து போகிறோம். சம்பந்தப்பட்ட நபர்களை கடுமையான எதிர்ப்புகள் தெரிவித்து அந்த மாதிரி பேசுமா? இதே மற்ற சமூகத்தை வந்து இந்த மாதிரி பேசுற முடியுமா? இதே நம்ம ஐயாவோட நினைவிடத்தில் வந்து வேறு ஏதோ நினைவிடத்தில் நம்ம இப்படி ஒரு விஷயத்தை பேசிட முடியுமா? மற்ற சமூகம் வேடிக்கை பார்க்குமா? அப்போ எந்த லட்சணத்தில் நம்ம சமூகம் இருக்குன்றதை பாருங்கள். எல்லாமே வாட்ஸ்அப்பில் மட்டுமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஒவ்வொரு தளத்துலையும் வந்து பார்த்தோன்னா வாட்ஸ்அப்பில் தான் வைகோவை வன்மையாக கண்டிக்கிறோம், அவர் சாதியை எழுதி வேறு எழுதி போட்டு வன்மையாக கண்டிக்கணும் வாட்ஸ்அப்பில். முகநூலில் எக்ஸ் பக்கங்களில் வந்து கடுமையாக கண்டனத்தை தெரிவிங்க. இவர் பேசிய வீடியோவும் போட்டு அதற்கு நீங்கள் ஒரு கண்டன பதிவை போடுங்க. வைகோவுக்கு எதிராக எதன் அடிப்படையில் வந்து இதை பேசுகிற, இதை வன்மையாக கண்டிக்கிறோம்னு எழுதுங்க. ட்விட்டர் பக்கத்தில் வந்து எக்ஸ் பக்கத்தில் வந்து இவரை கண்டித்து பதிவு செய்யுங்க. முகநூல் பக்கங்களை போடுங்க. அதை விட்டு வாட்ஸ்அப்பில் போட்டுட்ருக்கீங்க. ரொம்ப வருத்தம் அளிக்குது. யாராவது ஒரு அரசில் அறவேக்காடுகள் வந்துடுது இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு. இல்லை, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய இந்த கோமியத்தை வந்து இழுக்க இருக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கான காரணம் என்ன? இங்கே வந்து இதை பற்றி பேசுகிறதுக்கான என்ன அருகதை இருக்குது? அப்போ தேவையில்லாமல் இந்த ரெண்டு சமூகம் வந்து இப்போ இந்த மாதிரி நாங்கள் சமூக வலைத்தளங்களில் எங்கள் சமூகத்தை சார்ந்த யாராவது வந்து போடுறதுக்கு, நீங்கள் போட்டதை அவங்க சமூகம் எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறதுக்கு, அதுக்கு எங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு, நீ வந்தமா உன் வேலையை என்ன, நீ வந்தேரிப்பே தானே, வந்ததும் பற்ற வச்சு விட்டு நீ பேசாமல் போயிட்ட, நாங்கள் ரெண்டு பேரும் கொளுத்திக்கிட்டு சாகணும், அப்படித்தானே உன்னோட எண்ணம்? என்ன சொல்கிறேன்னு தெரில. ஸோ இதற்கான கடுமையான கண்டனங்களை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நம் மக்கள் வந்து பொது வெளியிலையும் கண்டிக்கணும். கண்டிப்பாக கண்டன போஸ்டரில் வந்து ஒட்டணும். இயக்கம் சார்ந்து இது எவ்வளவோ இருக்குது, இதெல்லாம் ஏன் கடந்து போகிறீங்க அப்படின்னு தெரில. ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஸோ கடுமையான கண்டனங்கள் இல்லாத வரை இந்த மாதிரி தான் வந்தவன் போனவன் ரோட்டில் போனவன் இத்தவன் இவன் எல்லாம் நம்மளை இப்படி தான் பேசுவாங்க. ஸோ இது எப்போ மாறும்னு தெரில, பார்க்கலாம். நன்றி.